அடுத்த ஒரு சூப்பர் அப்டேட்டோடு வந்திருக்கேன். இந்த முறை london மாநகரத்தின் அற்புதமான ஒரு தகவலும் ஒரு அற்புதமான நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடந்திருக்கு. அதை நம்ம நேயர்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது பேட்டை கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெவ்வேறு கண்ட்ரிஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரேன். இப்போ london லேருந்து I think அவருக்கு வந்து ஒரு 35 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர் என்கிட்ட ஃபோன் பண்ணி london இல் படம் வந்து எப்படியெல்லாம் போச்சு, எப்படி போயிட்டுருக்கு, அந்த first day first show celebration london இல் எப்படியெல்லாம் இருந்தது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் ப்ரோ. நீங்கள் வந்து வாய்ப்பு இருந்ததுன்னா உங்கள் சேனலில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க பேசும்போது ஒரு 10 பேர் கொண்ட கும்பல் தான் மெம்பர்ஸ் தான் என்கிட்ட பேசினாங்க. ஒவ்வொருத்தவங்களும் பேசினாங்க. அது சொல்கிறேன். ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் london இல் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ என்னென்னா, இவர் இந்தியாவில் இருக்கும் பொழுது rajni யோட படம்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பாராம். ரொம்ப தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற அந்த கேபினில் இருக்கிற எல்லாருக்குமே இவர் வந்து rajni னா ரொம்ப தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறது எல்லாமே தெரியுமா. இருந்தாலும் இந்த petta படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு இவரால் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியல. I think இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதுக்கு முன்னாடியே வந்து எப்படியாவது லீவ் எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையிலேயே இருந்திருக்காரு. ஆனாலும் அந்த கம்பெனியில் ஒரு ஒர்க் ஷெடியூலில் இவரால் லீவ் எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணார். அன்னைக்கு petta ஆக்சுவலாக அவர் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கல. ஆனால் அன்னைய ஈவினிங் ஷோ பார்க்குறாரு. அந்த கதை தான் ரொம்ப சுவாரஸ்யமாக சொன்னார். எப்படின்னா, அந்த ஈவினிங் ஷோ கம்பெனிக்கு போயிட்டுருக்காரு. போன பிறகு எல்லாரும் கேட்டிருக்காங்களாம், இந்தியாவில் இருந்தால் நீ பார்த்துருப்பீல, இப்போ பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி இவரை கேட்கும்போது, இல்லை அது இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஏதோ சமாளிச்சிருக்காரு போல இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்த அனுபவங்களை இவர் அந்த சிலாகித்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பகிர்ந்துகிட்டு இருந்திருக்காரு. இவருடைய பாஸ் ஆக்சுவலாக அவரும் வந்து இந்தியன் தானா, not for தமிழன், ஆனால் இந்தியன் தான். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு 10 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, 10 petta டிக்கெட்டு london இல் இருக்கிற ஒரு சிறப்பான திரையரங்கில் இவங்களுக்கு புக் பண்ணி வச்சு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுத்தாராம். ஆக்சுவலாக அது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்ததை விட இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ஃபீலிங் வந்து அவருக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. இன்னொன்று வந்து, இது என் தலைவனே கொண்டு வந்து எனக்கு டிக்கெட் கொடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அதே மாதிரி london லேயும் படம் வந்து ரொம்ப சிறப்பாக தான் போயிட்டுருக்கு. கொண்டாட்டமான மனநிலையில தான் மக்கள் அதை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்தாரு. இன்னொன்று இவரும் பதிவு பண்ணது என்னன்னா, அங்கே இந்தியன்ஸ் பீப்புள்ஸ் மட்டும் petta படத்தை பார்க்கறது இல்லை, அது ஃபாரின் பீப்புள்ஸும் பார்க்குறாங்க அப்படிங்கிற தகவல் தான் கொடுக்குறாரு. இது வெளிநாட்டிலேருந்து பேசுகிற எல்லாருமே இந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக சொல்கிறாங்க. அதுதான் தலைவரிசம், Rajini field all over the world அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதேமாரி அவங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்களும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஆரம்பத்தில் வந்து இந்த இந்த விஸ்வாசம் பிட் petta தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு செய்தி வரும்பொழுது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாப்புலையா, என்ன இது இது மாதிரி இருக்கே, இது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்லாம் அவங்க பேசிப்பாங்க போல இருக்கு. அதுக்கு பிறகு தான் என்னதான் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம சேனல் பார்க்கும்போது என்றைக்கோ ஒரு நாள் Good Heart Good Health ஒரு வீடியோ பார்த்துருக்காங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து எல்லா வீடியோஸையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. வாட்ச் பண்ணிட்டு இவர்கிட்ட பேசலாமா வேணாமா, ஏன் இவரும் சொல்கிறாரு சுவிட்சர்லாந்து நிலவரங்கிறாரு, பெக்ரைன் நிலவரங்கிறாரு, நார்வேங்கிறாரு. இப்போ உண்மையாக பேசி தான் சொல்கிறாரா இல்லை இவரே ஏதோ சொல்லிட்டு இருக்காரா, நம்ம பேசி தான் பார்ப்போமே அப்படின்ட்டு தான் கால் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. கால் பண்ண உடனே என்கிட்ட பேசினான அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிட்டு, உங்கள் சேனல் வந்து எங்களுக்கு முன்னாடிலாம் தெரியவே தெரியாது, இந்த மாதிரி ஒரு சேனல் இருந்ததுனே தெரியாது. பட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, கடைசி ஒரு 7 நாள் உங்களுடைய எல்லா வீடியோஸையும் நாங்கள் பார்த்துருக்கோம். பார்த்தது மட்டும் இல்லாத ஷேர் பண்ணுவோம், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவோம். நீங்கள் எங்கெல்லாம் வாட்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாது சார் அப்படின்னு தான் சொன்னேன். சார்லாம் கூப்பிடாதீங்க, you call me bro அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படின்னா இன்னொரு விஷயமும் பதிவு பண்ணாங்க. என்னென்னா நிறைய சேனல்ஸ் வந்து ஏதோ ஒரு லாப நோக்கு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நீங்கள் என்னென்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த தரவுகளை எடுத்து எடுத்து போட்டது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. london லேயும் படம் வந்து ரொம்ப சிறப்பாக போகுது அப்படிங்கிறத உங்ககிட்ட பதிவு பண்ணணும் அப்படின்னு நாங்கள் விருப்பப்பட்டோம் அப்படின்னு சொன்னது வந்து எனக்கும் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக இருந்தது. ஏன்னா நானும் இவ்வளோ கண்ட்ரிஸ் போட்டாலும் london இங்கிலாந்து பற்றி நான் இன்னும் போடவே இல்லை அப்படிங்கிற ஒரு குறையும் இருந்தது. அதுவும் இன்னைக்கு தீர்ந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த வீடியோ கூட அவங்க எந்த வீடியோ பார்த்துட்டு மோட்டிவேட் ஆகி போனாங்கன்னா, நான் லாஸ்ட் வீடியோ I திங்க்னு நினைக்கிறேன். என்ன ஒரு வீடியோ அப்படின்னா வேர்ல்டு வைட் நம்பர் 1 petta தான் அப்படின்னு ஒன்று போட்டேன் இல்லையா, அதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் அவங்க ஷேர் பண்ணதா அந்த விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் உலகத்தில் எங்கே இருந்தவங்களாலும், அதனால தான் நான் நம்பரே கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். உங்கள் அது உலக கண்ட்ரீஸில் வெவ்வேறு இடங்கள்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம த்ரூ அவுட் தமிழ்நாட்டில் எப்படி petta செலிப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கிட்ட சொன்னீங்கன்னா நான் அதை கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவிடுறதுக்கு தயாராக தான் இருக்கேன். அடுத்து இன்னும் ஒரு நேரம் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டார். ப்ரோ, உங்கள் சேனலில் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், பட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டீங்க. அதேமாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் சில சேனல் உள்ளே போகும்போதே அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கே நிறைய நேரம் எடுத்துக்கும். பட் உங்கள் சேனலில் அதெல்லாம் இல்லை அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், இல்லை முடியும் போது லைட்டாக ஒரு சின்ன குரலில் வருமா ப்ரோ அப்படின்னு. இருந்தாலும் அந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக பண்ணாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது தலைவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னாதான் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா என்ன அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரு சொன்னார், உண்மைதான், நீங்கள் தலைவர் வீடியோ தொடர்ந்து போடும்போது தான் நானும் சப்ஸ்கிரைப் பண்ணேன் அப்படின்னாரு. வேர்ல்டு ஐக்கானே கையில் வச்சுக்கிட்டு எதுக்கு ப்ரோ நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை தானாக வரும் அப்படின்னு.
ஓகே, இப்போ இங்கிலாந்துடைய கள நிலவரத்தை உங்கள் கூட எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணினதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.